வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10 ரூபாய் நாணயங்களில் third India Africa Forum Summit நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான அபூர்வமான தகவல்களை பற்றியோ இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 10 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. கமமரேட்டிவ் நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நினைவான வகை நாணயங்கள்னு வந்து சொல்லுவோம். இந்த நாணயங்களானது 2015 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயங்களானது பைமெட்டாலிக்ங்கிற ஒரு உலோக அமைப்பினால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது நாணயத்தை வெளிப்புறம் உள்புறம்னு ரெண்டாவது பிரிப்பாங்க. இதில் உள்புறமாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளி நிறமானது செம்புனிக்கல் கலவையினாலேயோ, வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த தங்க நிறமானது அலுமினியம் மற்றும் வெண்கலத்தாலேயோ உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7.71 கிராம்ங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாராணா பிரதாப் நாணயங்கள் தாங்க இதற்கு முன்னாடி மாடல். இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். இந்த மூன்று நாணயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா 2015 தாங்க அறிமுகப்படுத்தப்பட்டது. சொல்லப்போனால் 10 ரூபாய் நாணயங்களில் அதிக நாணயங்கள் இந்த 2015 வந்து அத்தடிக்கப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாம். கமமரேட்டிவ்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்பான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடியும் நிறையா வகையான வரலாறுகள் இருக்குங்க. இந்தியாவோ ஆப்பிரிக்க கண்டங்களோ ஒன்றிணைந்து நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாடு. இது புதுடெல்லியில் 2015 வந்து நடைபெற்றதுங்க. இந்த மாநாடின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க கண்டங்களுக்கோ இந்தியாவுக்கோ நிறையா வகையான தொழில்நுட்ப ஒப்பந்தங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து நடந்ததுங்க. இதை மையப்படுத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற வரலாற்று தகவல்கள் இந்திய மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக நம்ம இந்தியாவோட வரைபடத்தையோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க கண்டத்தோட வரைபடத்தையோ ஒன்றிணைந்து இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா டிசைனை வந்து அத்தெடுத்திருக்காங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil சேனல். இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா பொது உபயோகத்திற்காக 10 ரூபாய் நாணயங்களோ, சேகரிப்பாளர்களுக்காக புருஷன் மற்றும் யூஎன்சி செட்டா 10 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நாணயங்களோ வந்து அத்தெடுத்து வெளியிட்டாங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது பிளெயின் இருதால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 நாணய சாலைகளில் வந்து அத்தடிக்கப்பட்டிருக்கு. கொல்கத்தாவில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. ஹைதராபாத்தில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடுகள் இருக்கும். மும்பையில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடுகள் இருக்குங்க. இப்போ இந்த நாணயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறியீடுகளும் இல்லை. இது கொல்கத்தாவில் அத்தடிக்கப்பட்டிருக்குங்கிறது அர்த்தங்க. நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். இங்கே தான் குறியீடுகள் இருக்கும்.
இந்த 10 ரூபாய் நாணயங்களுக்கும் இந்த 5 பைசா நாணயங்களுக்கும் சில வகையான முக்கியமான ஒற்றுமை இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாணயங்களின் வருஷங்களை வந்து பாருங்கள், 1968ங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மும்பை நாணய சாலையை குறிக்கிற மாதிரி டைமண்ட் மின்ட் மார்க்கு தான் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களில் டைவரிட்டின்னு ஒரு கேட்டகிரி இருக்குங்க. இந்த கேட்டகிரிஸை வந்து சேர்க்குறவங்களோட எண்ணிக்கை கணிசமாக வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. நாணயங்களில் வருஷங்களும் மின்ட்டு மார்க்கும் சேமாக இருக்கணுங்க. அதே நேரத்தில் வேறு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கணுங்க. இப்போ இந்த நாணயங்களே வலதுபுற சிங்கத்துக்கும் அந்த இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாணயத்துக்கு குறைவாகவும் ரெண்டாவது நாணயத்துக்கு அதிகமாகவும் இருக்குங்க. அதே போல் முதல் நாணயத்தில் இந்தியாங்கிறது அந்த ஆங்கில வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது, ரெண்டாவது நாணயத்தில் தின்னாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைவரிட்டி நாணயங்கள் வந்து சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய டைவரிட்டி நாணயங்களுக்கு கடந்த 7 ஆண்டுகளில் மதிப்பு தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்குங்க. பொதுவாக அந்த 5 பைசா நாணயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 15 ரூபாலேருந்து 30 ரூபாக்குள்ளே வந்து வாங்குவாங்க. இதே ரெண்டு நாணயங்கள்னால ஒரு 60 ரூபா வரைக்கும் கூட அதிகபட்சம் வந்து வாங்கலாங்க. அதுக்கு மேலே வாங்குறதுங்கிறதுலாம் எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டைவர்ட்டியாக சேர்க்கும் போது ஆயிரக்கணக்கில் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாணயங்களானது பாம்பேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. 4000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையும் ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் இந்த மாதிரி டைவர்ட்டி நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிட்டு தாங்க இருக்குது. பொது உபயோகத்திலேயே இந்த மாதிரி டைவர்ட்டி நாணயங்கள் இருக்கான்னு நிறைய நபர்கள் கேட்குறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நாணயங்களை பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. அதுதாங்க இந்த 10 ரூபாய் நாணயங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் ரெண்டு நாணயங்கள் வந்து நான் காட்டியிருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2015 அங்கே அச்சடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வைர குறியீடுகள்லாம் இருக்குது. இது நாணயத்தின் பின்பக்கத்தில் இருந்தாலும் நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோக எம்பளம் பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நடுவில் இருக்கக்கூடிய சிங்கத்தோட ரோமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாணயத்தில் ஈக்குவலாக இருக்குங்க. ரெண்டாவது நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு மாதிரி மேல் நோக்கி வந்து இருக்குங்க நடு சிங்கத்தோட அந்த ரோமங்கள். இது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ங்கிறது எல்லாம் வந்து திக்காக இருக்குங்க முதல் நாணயத்தில். ரெண்டாவது நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்குங்க. அதே போல் இந்தியாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாணயத்தில் திக்காக இருக்குது, ரெண்டாவது நாணயத்தில் தின்னாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த டைவர்ட்டி நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கும் போது எதிர்காலத்தில் அபூர்வமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாக சேகரிப்பாளர்கள் வந்து எல்லா நாணயங்களையும் ஒன்றல்ல இரண்டை தங்களோட சேகரிப்பில் வந்து வச்சுருப்பாங்க எல்லா மாடல்கள்லையும். அப்படி வைக்கக்கூடிய நாணயங்கள் இது போன்று இருந்தால் அவங்க கலெக்ஷன் வந்து ரேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டைவர்ட்டி கேட்டகிரியில் அதிகபட்சம் 2 நாணயங்களும் உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.